பச்சை மிளகா இது நக்கிடுவோம் அப்படியே. வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா 90s kid favourite மிளகா மிட்டாய் தாங்க செய்ய போறோம். 90s கிட்டா இருந்தா கண்டிப்பா அந்த மிளகா மிட்டாய் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மிளகா மிட்டாய் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு வந்து 4 தருவாங்க. இப்போ போய் ஏதாச்சும் ஒரு கடையில் தான் இருக்கு, சரின்னு கேட்டு வாங்கினா 4 வச்சு 20 ரூபான்னு சொல்றாங்க. அதனால சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்மளே இன்னைக்கு மிளகா மிட்டாய் செஞ்சு செம்மையா சாப்பிட போறோம். அது இந்த மிளகா மிட்டாய் செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எல்லாருமே வந்து செய்யலாம் வீட்டில். மிளகா மிட்டாய் செய்யறது பார்த்தீங்கன்னா மூணே பொருள் தான் தேவை. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அரிசி மாவு, இன்னொன்று வந்து ஜீனி, அப்புறம் எண்ணெய். இது 3 இருந்தாலே போதும். நல்ல அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எதுக்கு சேர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன் ஸ்வீட்டில் வந்து உப்பு லைட்டாக சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அடுத்து கொஞ்சோண்டு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம் நண்பர்களே. நவீன செக்கில் ஆட்டினா சுத்தமான பாமாயில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து எடுத்து போதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துப்போம். நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டே வரணும். பாருங்க எப்படி உருட்டி எடுத்துருக்க பாருங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். செத்து போன தாத்தாவோட மண்டை ஓடு மாதிரி இருக்குது. இதால் அடிச்சா யாரும் சாக மாட்டாங்க. ஏன்னா வந்து பந்து மாதிரி இருக்காது. இதை பாருங்க, நைஸாக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து மிளகா சைஸ் எப்படி இருக்குமோ அது மாதிரி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். கையிலேயே கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து மிளகா மிட்டாய் சைஸுக்கு நம்ம வந்து இந்த மாவு அப்படியே உருண்டை பிடிச்சி உருட்டி எடுத்துக்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகா ஷேப்லேயே இருக்கனால தான் இது வந்து மிளகா மிட்டாய்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துப்போம்.
என்ன எவ்வளோ இடத்துல?
மிளகா மிட்டாய்க்கு பார்த்தீங்கன்னா மாவு வந்து மிளகா சைஸுக்கு நம்ம வந்து நல்லா உருட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெயில போட்டு இது வந்து பொரிச்சு எடுத்து போவாங்க. சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெயை ஊற்றிப்போம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மிளகா மாதிரி உருட்டி வச்சிருக்க மாவு எடுத்து அப்படியே போட்டு பொரிச்சிருவோம்.
எடுத்து போடு.
பாருங்க எப்படி பொரியுது பாருங்க. பாருங்க மிளகா ஷேப்புக்கு உருட்டி போட்டோம் எப்படி எண்ணெயில பொரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. நல்லா முறு முறுன்னு அப்படியே பொரிய விடணும். அடுப்பை பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு நம்ம வந்து பொரிக்கணும். ஏன்னா வந்து உள்ள மாவு அப்படியே வந்து வேகாம இருக்கும், மேலே மட்டும் முறு முறுன்னு வந்துடும். அதனால லைட்டு ஹீட்லேயே அப்படியே நம்ம வந்து பொரிச்சாதான் நல்லா உள்ள வேற நல்லா சமமாக வேக ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் அதே மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். இதை ஏன் மைதா மாவுல செய்யாம அரிசி மாவுல செய்யறோன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவுல பொரிச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். ஏன்னா வந்து இந்த மிளகா மிட்டாய் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அரிசி மாவுல செய்கிறோம். ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இங்க பாருங்க எப்படி மொளா மாதிரியே இருக்கு பாருங்க மொளா மிட்டாய் செய்யறதுக்கு. இப்போ வந்து இதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்கு. இது பார்க்கறதுக்கு அப்படியே மொளா மிட்டாய் மாதிரி இப்போ வந்து நம்ம மாற்ற போறோம். மிளகா மிட்டாய்க்கு இப்போ வந்து நம்ம வந்து ஜீனி பாவு காய்ச்ச போறோம். ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு ஜீனி. இப்போ ஜீனி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விடணும். நல்லா கிண்டிட்டே இருக்கணும், அடி பிடிக்க விடாம. அதுவும் இல்லாம சிகப்பு கலர் மிளகா முட்டைக்கு சிவப்பு கலர் பவுடர் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேசரி பவுடரு, இது வந்து ஃபுட் கலர் தான். பாவு பார்த்தீங்கன்னா கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மாவு வந்து பொரிச்சு வச்ச பாருங்க, அந்த மிளகா மாரி ஷேப்பில் இருக்கிற மாவை எடுத்து அப்படியே போட்டுப்போம். இப்போ நம்மளோட மொளா மிட்டாய் சிகப்பு கலர் மொளா மிட்டாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தட்டில் எடுத்து வைக்க போகிறோம். இது எடுத்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து வைக்கணும், இல்லைன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும் நல்லா. நண்பர்களே, சிகப்பு மிளகா மிட்டாய் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் திரும்ப வந்து பச்சை மிளகா மிட்டாய் செய்கிறதுக்கு வந்து ஜீனியை பொட்டணும். கொட்டின வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கேஸ் தீர்ந்துருச்சு. அதனால் அடுப்பை பற்ற வச்சாச்சு. அது மழையில் நேற்று மழை பெஞ்சதுனால எல்லாம் நனைஞ்சு போய் எரிய மாட்டேங்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அடுப்பு எல்லாம் எரிய விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே நம்ம செஞ்ச பாருங்க, சிவப்பு மிளகா மிட்டாய்க்கு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து பச்சை மிளகா மிட்டாய்க்கு செய்ய போகிறோம். இப்போ வந்து இதில் வந்து ஜீனியை போட்டு விட்டாச்சு. பச்சை கலர் ஃபுட் கலர் சேர்த்துப்போம். நம்ம வந்து மிளகா மாரி பொரிச்சு வச்சிருக்கிற அந்த வடவத்தை எடுத்து போட்டுப்போம். பச்சை கலர் மிளகா மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது தனியாக எடுத்து வச்சிருவோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மிளகா மிட்டாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. எப்படி சவுண்ட் கேட்டுச்சுன்னு பார்த்தாலே தெரியாது. எடுத்து கட்டிச்சோம்னா அப்படியே முறு முறுன்னு இருக்கும். உள்ள பார்க்கறதுக்கு அப்படியே அச்சு அசலும் மிளகா மாதிரியே இருக்கு பாருங்க, சிகப்பு மிளகா மாதிரியே. இதுல உள்ள காம்பு மட்டும் தான் மிஸ் ஆகுது. இது வந்து அப்படியே 90s kid favourite இந்த மிளகா மிட்டாய். இதை தான் இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கோம் பாருங்க. பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது, கட்டி திங்க போறோம். பாப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. பா பச்சை மிளகா இதையும் நக்கிடுவோம் அப்படியே.
என்ன டேஸ்ட்டுங்க! அடடா, 90s kid மிட்டாய்னா 90s kid மிட்டாய் தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதோட டேஸ்ட் எவ்வளோ அருமையாக இருக்கும்னு. இந்த வீடியோ வந்து 90s kid யாராச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட சின்ன வயசு ஞாபகம் வரும். அப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்ல வந்து இப்போ ஏதாச்சும் வந்து டைப் பண்ணி விட்டு போங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, வயசான தாத்தா பாட்டி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திங்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. உரல்ல போட்டு பாக்கிட்டிக்கிற மாதிரி இட்டுச்சு அப்படியே வாயில எடுத்து போட்டிங்கன்னு வச்சிங்களா, ரெண்டே நாள் தாங்க. ரெண்டே நாளில் நீங்கள் எழுந்திருச்சு அப்படியே எழுந்திருச்சு ஒன்ஸ் மோர் கேட்பீங்க. அந்த அளவுக்கு வந்து உடம்பு தேறி வந்துடும். மறக்காம இது வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே இந்த மொளா முட்டாய் வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.